சார், இந்த வள்ளல் இல்லம் அப்படின்றது துவங்குறதுக்கான நோக்கம் என்ன சார்?
நோக்கம்னா, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சுப்பிரமணியமும் அந்த தீனதயாளன்னு வந்தார். இங்கே இடம் கேட்டார். நான் வள்ளலார் சபை ஆரம்பிக்க போகிறப்போ இடம் தான் கொடு. இல்லைப்பா, நானே இந்த லைனில் தான் இருக்கிறேன், அதனால் நான் நீ நீ ஏன்னா எங்கள் பின்னால் வாங்க, நான் ஒன்றா தொடங்குறேன்னு சொன்னேன். சரி, அப்போ நீ தொடங்குப்பா, நாங்கள் வரோம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து கூட இருந்து வந்தாங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் இந்த கட்டமைப்பெல்லாம் ரெடி பண்ணி பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் இரு இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டெய்லியும் ரெகுலராக ஈவினிங்கில் சுண்டல் கிண்டல் கொடுத்து, சுண்டல் இந்த மூலிகை இது கொடுத்துருந்தோம். ரெகுலராக கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படியே கொடுத்துருந்தோம் ஈவினிங்கில் தான். அதுக்கப்புறம் சரி சாப்பாடு போடலாமே அப்படின்னு சொன்னாங்க. சாப்பாடு போடலாம். அந்த இன்னொருத்தர் வந்தார், சுப்பிரமணி தீனதயாளன். சுப்பிரமணின்றவர் எங்கள் தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு ஆயிரம் கிலோ அரிசி எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அப்புறம் மல்லிகை சாமான்லாம் வாங்கி கொடுத்தாரு. அப்படின்னு தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் காசை போட்டு அப்படியே நாங்கள் தொடங்கினோம். ஆள் போட்டு இது சமையல் பண்ணுறதுலாம் பண்ணி பண்ணோம்.
ம்.